ஆ, அதான் படம் பேரா? நான் எதுல அடிக்கிறது?
ஆ சரி, அது அது அந்த படம் கிடையாது.
இல்ல,
நான் ஹீரோ வேறன்னு நினைக்கிறேன்.
Will ஓடுறதாண்டா.
முத கூகுள்ல அடி அந்த படம் பேரை.
நான் தான் சொல்றேன்ல தெளிவா.
எனக்கு அந்த மூவி வேணும். ஹலோ கைஸ், நான் இப்போதான் எனக்கு மெசேஜ் அடிக்கிறேன். லேட்டாக தானே வருது.
எங்கடா காணோம்? அவன் பேர் என்ன? ஹீரோ பேர் என்னது?
வில்ஸ்பட்டு வில்ஸ்பட்டு Wills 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 W தானே வரும்.
ஆ, என்ன பெட்டு? டபிள்யூவா?
டபிள்யூ தான் வரும். டபிள்யூஐ வில்ஸ் பட்டு. பேசாம வாய்ஸ் அடிச்சிருங்க.
இல்லடா, நான் வேற என்ன படம் நடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
ம். டேய் நீ அவன் வேற ஏதாவது படம் நடிச்சிருக்கானா?
யாரு?
அவன் தான் அந்த பையன்.
அது அவன் படமே கிடையாது. அவன் அந்த படத்துல வந்து கீதம் கோவிந்தம்.
அவன் பேர் என்னது?
கொஞ்ச நேரம் சொல்லுவாங்க. ஏதோ கீதா கோவிந்தம் ஹீரோ நடிகனா அவன் பேரு.
ஏய், கீதா கோவிந்தாக்கு இது சம்மந்தமே இல்லடா. அவன் வேறவன்டா.
இல்லனா
அவன் வேறவன், இவன் வேறவன். ஏன்னா அவன் வேறவன்.
இந்த படம் இந்த படம் தானே?
ஆ, இதுதான் இதுதான்.
இஸ்பேட் ராஜாவும் இதய ராணியும்.
இதயராணி.
ம், இந்த படம் தான் வேணும். டேய், தெரியுமா படம் பேரு? அப்ப ஏன் சொல்லல?
உனக்கு
இல்ல, அப்புறம் ஏன் சொல்லாதன்னு கேக்குறேன்.
ஏன் சொல்லல?
எப்ப?
அப்ப நான் நோண்ட ஆரம்பிச்சோன்னு நோண்ட மாதிரி இருப்போம்.
ஏன்னா ஏன்னா நான் ஃப்ரீ ஃபயர்ல தான் நோண்டுறேன். உண்மையை நோண்டுறேன்.
அப்ப நான் நோண்டேன்.
நான் வந்து ஃப்ரீ ஃபயர்ல தான் நோண்டுறேன். நான் கேம்ல தான் நோண்டுறேன்.
ஏய்,
நான் வந்து உண்மையை நோண்டல, கிரிக்கெட் தான் நோண்டல.
அப்ப சரி, நீங்க போன் எப்படி யூஸ் பண்றீங்க?
நான் வந்து இது பண்ணும்போது தான் நான் கேம் விளாடும் போது தான் நீ நோண்டுறேன்.
நீங்க போனை நோண்டுங்க, நான் இங்க அப்படிலாம் இல்லை.
அப்படி அதை எப்படி அது எப்படி அது எப்படி மொட்டை அடிச்சிடறா பேசாம.
அதெல்லாம் இல்லை.
ஆ, மொட்டை அடிச்சுன்னா அழகா இருப்பா.
மொட்டை
என்ன யாரையுமே காணோம். ஹாய்.
ஃபோன் பேசி.
யாருமே வரலையாண்ணா?
வந்து 11 பேர் இருக்காங்க. பட் ஆனால் இன்னும் யாரும் ஹாய் சொல்லல.
காய்ஸ் எல்லாம் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
எங்கடா மூவி சர்ச்சிங்கோட உனக்கு பாட்டெல்லாம் அனுப்பிச்சுட்ருவேன், ஒன்றுத்தையுமே காணோம்.
எதுவுமே இல்லைண்ணா எனக்கு. நீங்கள் எதுவுமே அனுப்பிச்சு தரலண்ணா.
டேய் பாட்டெலாம் அனுப்பிச்சுடா.
நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்க. ஸ்பாட்டே டெலீட் பண்ணிடுறீங்க. மூவி பாட்டுன்னு என்ன வரணும்?
Hi hi bro. இப்போ ஒருத்தவங்க தலை காமிச்சிச்சு, அவங்க தலையை அவங்கள ஹாய் சொல்ல சொல்லுங்கன்னு வாங்க. ஏன் தலையை காமிக்கிற?
நான் நீயே சொல்லி மாட்டி விட்டுறேன்.
உன் தலையில வந்துச்சுடா. Today is my happy birthday bro.
ah போக்ஸு போக்ஸு. ஏய் அந்த படம் பேர் கூட எனக்கு தெரியும்டா. படம் பேர் கூட சொன்னேன். நீ கூட சொன்னேன். ஏய் என்னடா இப்படி சொல்ற? ஆமாடா.
Bro சொல்லுங்க ப்ரோ.
ஏய் என்னடா வீடியோ நான் போடுறேன்.
ஹாப்பி பர்த்டே ப்ரோ சொன்னேனே, ஹாப்பி பர்த்டே.
சீக்கிரம் போடாம போயிட்டு என்ன பண்றது? இன்னும் போடலையா? ரூபண்ணா அவங்களுக்கு சம்பளம் போடலையாமாண்ணா?
எனக்கு தெரியாது.
அவருக்கு ஃபோன் பண்ணி கேளுடா நீ. அண்ணா சம்பளம் எப்போனா போடுவீங்கன்னு கேளு.
ஓகே ப்ரோ, வாங்க வாங்க, சாப்பிட்டு வாங்க.
அதுதான் கேளு. ஆ என்ன சேலரி எப்போனா போடுவீங்கன்னு சொல்லி கேளு. எனக்கு வேணும்னா
என்ன சம்பளம்?
அர்ஜென்ட்னு சொல்லாத. எனக்கு இனி சம்பளம் வேணும்னு வீட்டில் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி கேளு. சரியா? அர்ஜென்ட்லாம் சொல்லாத. ஏன்
சுனிதா சிஸ்டர் வந்துட்டீங்களோ?
ஏ பையன்டா,
ஏ அந்த படம் பேர் சொல்றேன்.
ஆ பையன் எல்லாம் மறந்தே போயிட்டான்.
நான்
சுனிதா பேர் வேறு எப்படி வச்சிருக்கியா? கரெக்டாக தான் ப்ரோ வச்சிருக்காங்க உனக்கு.
படம் பேருடா.
Bro I will eat and come. Go go you go to
ஏ ஸ்ரீஜித், அது என்ன படம்?
இன்ஸ்பெக்டர் ராஜாவும் இதயராணியும்.
என்னது?
inspector Raja. இது
இன்ஸ்பெக்டர் ராஜ்.
இன்ஸ்பெக்டர் இல்லடா, இஸ்பேட். ஆமா இஸ்பேட்.
என்னது?
இன்ஸ்பெக்டர் ராஜாவும் இதே ராணியும்.
இஸ்பேட்டா? இஸ்பேட் ராஜாவும் இதே ராணியும்.
ஏ ஆ.
சரி
ஒருத்தவங்க தான் இருக்காங்க. அவங்க லைவ் ஆன் பண்ணுறோம் மொபைலில் பொய்யால.
ஓகே.
நீ ஆன் லைக் போடுற.
நான் அதை வந்துடுறேன். அதை பாட்டுக்கு ஏறிட்டு இருப்பேண்ணா. எனக்கு நான் எனக்கு எனக்கு உனக்கு நான் என்ன எனக்கு டைப் மட்டும் அடிச்சு பண்ணணும். அது என்னது?
காதலோட இண்டாரலிக்க.
வணக்கம்.
ஆ ஏன்டா உழவுட்டு இருக்க?
நாய் உடைக்கிற மாதிரியே இருக்கு.
நடுவுல இருக்கு.
Hello guys.
டேய் கேவலமா கேக்குதுடா கருமம். மீதி யாரும் இருக்க மாட்டே.
ஓ ஜாக் தல வண்டியா லைக் போட்டு விடு.
வாயா. என்னடா தலை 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 போல வருமான்ட்டு.
தலைக்கு பக்கத்துல தருதல நின்று இருக்குது.
ஏய், சத்தியமா ஐபோன் டிவிட்டோன் கேவலப்படுத்துறடா நீ.
ஹலோ வந்துட்டீங்களா?
வணக்கம்.
ஆ சரி.
ஏய், நானும் எங்க அப்பா இப்பதான் இருக்கிறேன்.
கண்மணி
ஹலோ கைஸ், இந்த மாதிரி ஜுட்டி ஓட்டா நல்லா இருக்குமான்னு
யாருமே இல்லைடா லைவ்ல. ரெண்டு பேர் இப்போதான் ஒருத்தவங்க வந்திருக்காங்க.
8000.
அது யாருன்னு தெரில.
1000.
லைவ் ஆன் பண்ணால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு இப்படியே பொம்மை மாதிரி உட்கார வேண்டியதாக இருக்கே. யார் வர மாட்டேங்கிறாங்க? ஏன்டா பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க?
கொரியன்ல இப்படிதான் பண்ணுவாங்களாமா?
Good evening mister Ruban, thank you.
டேய், அவன் 700 ஐபோன் டிவிடா.
Good evening, good evening, good evening Asha.
Asha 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 தானே?
போயிட்டான்.
Asha Sandhya,
Asha Asha மேரி.
யாரா அவனுக்கு 300 கேட்கறான்.
நான் வந்துட்டேன். வாங்க சந்தியா, எப்படி போச்சு பர்த்டேலாம்?
நாளைக்கு அனுப்புறேங்க. காலையில அனுப்புவான்.
பர்த்டே அன்னைக்கு ஒரு ட்ரீட் ஒரு 2000 ரூபா ஜிபே பண்ணி விட்டீங்கன்னா நாங்கள் எல்லாரும் ஏதாச்சும் போய் சாப்பிட்டு வருவோம்.
1500.
ஒரு பேர் என்ன பிளண்டர்ஸில் ஜூஸ் குடிச்சிட்டு வருவோம்.
என்ன பண்றீங்க ஆசா? என்ன பண்றீங்க?
Happy birthday to you Sandhya.
சூப்பரா போச்சு. ஏன்னா ஆள் கூட ரவுண்டிங்கா?
காதல் கேக்குது. காதல் கல்யாணம். தேவுடா தேவுடா ஏழு தேவுடா டியூட் சாங் தான்.
தலை
தல தல தல
சொல்லுடா.
பாரு, தலைன்னு சொல்லிட்டு தருதலை பேசுது.
வெட்டி தான் ரூபன். ஓகே ஆசா. சாப்பிட்டீங்களா? சந்தியா பாத்தியா எப்படி சொல்லிட்டேன்னு? அதானே பண்ணியிருப்ப, உன் ஆள் கூட ஜாலியாக ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்திருப்ப. ஐயோயோயோ, நம்பிட்டேன் நம்பிட்டேன். வீட்டை விட்டு நீ எங்கேயும் போகணும்னு நம்பணுமா?
நீ நல்லா புள்ளன்னு சொன்னா நாங்க எப்படி நம்ப?
தலை என்ன பண்றீங்க? சும்மா தான்டா இருக்கேன்.
தருதல் நான் சும்மா தான் இருக்கேன்.
தயவு செஞ்சு இந்த வாய்ஸில் பேசாதடா, கிளம்புடா நீ. நல்லா பேசுனதா பேசு.
நல்லா பாடினது நல்லா இருக்காதுண்ணா. Kiss me, close your eyes and miss me.
Vijay என்ன பண்றீங்க? யாரு விஜய்? யாரு?
I can read your lips and fingertips. I can find in your eyes. Kiss me,
என்னடா என்ன டவுட் உனக்கு?
close your eyes
ஆசா சாப்பிட்டாச்சா? இல்லை சாப்பிடல ஆசா. நீ சாப்பிட்டியா?
and miss me.
என்ன special today?
I can read your lips
ஒன்றும் இல்லைண்ணா. சரிடா.
and fingertips. And in the light for no.
அண்ணா நீங்கள் ஸ்மைல் பண்ணுங்கண்ணா.
Yeah, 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 yeah.
ஏன்டா என்னைய பார்த்தா என்ன இளிச்ச வாய மாதிரி தெரியுதா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு?
சும்மா இருக்குடா. டேய், உன் போனை படுத்துடா.
ஆசா இல்லை ரூபன், நோ ஸ்பெஷல். ஏன் ஆசா? என்ன ஏன் என்ன ஸ்பெஷல் இல்லையா?
அண்ணாவோட டான்ஸ் இருக்கு.
தரமான சம்பவம்.
காய்ஸ் இன்னைக்கு டான்ஸ் இருக்கு காய்ஸ். யார் நீ ஆடுறியா? நீ ஆடுறனா சொல்லு. ஆமாம், இன்னைக்கு ஜாக்சன் டான்ஸ் ஆடுவான், எல்லாரும் லைவுக்கு வந்துருங்க. இல்லை ரூபன், ஏன் ஏன் ஆசா என்னாச்சு? ஏதாவது ஸ்பெஷல் வைங்க. ஸ்பெஷல் வந்தாலும் தானா தின்றது, ஸ்பெஷல் இல்லாட்டினாலும் தானா தின்றது. ஆ
ஏய், எதுக்குடா?
ஜாக் இன்னைக்கு ஒரு டான்ஸ் இருக்கு, ரைட்டு. ஜாக்சனே வா, எந்திரிச்சு வா, டான்ஸ் ஆடு. வாடா ஜாக்சன், டான்ஸ் ஆடு ஒடியா.
அடே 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 அடே.
எல்லாரும் இன்னைக்கு லைவ்லேயே இருங்க, ஜாக்சன் டான்ஸ் ஆடுவான். அப்புறம் போயிட்டீங்கன்னா வருத்தப்படுவீங்க.
ஏய் குர்ரா, நான் சார்ஜே எனக்கு சுத்தமா இல்லைண்ணா. அவன் இல்ல போடுறா.
நான் தான் ஸ்பெஷல்.
அவன் போட்டிருக்கு.
சூப்பர், நீ தான் ஸ்பெஷலா? ரைட்.
டேய், நீ கொண்டு வந்து சாவடிச்சிட்டா.
அண்ணா நீங்கள் தான் சொன்னீங்க நேற்று நீங்கள் டான்ஸ் பண்ண ஆடுறேன்னு. நான் எங்கடா சொன்னேன்? ஓடி போயிரு, வெளுத்து போடுவேன். நீ ஆடுறேன்னு சொன்ன, இப்போ என்னைய மாட்டி விட்ற. வா வந்து ஆடு வா. இன்னைக்கு ஆடலைன்னா உனக்கு உன்னை துரத்தி துரத்தி எல்லாத்துக்கும் மூஞ்ச காமிச்சிட்டே இருப்பேன் பார்த்துக்க. ஜாக் ஒரு டான்ஸ் ஆடுங்க ரூபன். ஏன் ஆசா ஆடின வரைக்கும் பத்தாதா?
ஒண்ணு வந்தா போதும், ஒண்ணு வந்தா போதும்.
Mister rowdy hello hello bro, hello bro வாங்க. ஆசா நீங்கள் நல்லா டான்ஸ் ஆடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன் ஆசா நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன்னு யார் சொன்னா உங்களுக்கு? ஏதோ ரீல்ஸில் அப்பப்போ ஆடி போகிறத பார்த்து நீங்கள் சொல்கிறீங்களா? தல்ல இன்னைக்கு ஒரு டான்ஸ் இருக்குது. அட போடா, எப்போ பார்த்தாலும் நீ இதுவே பேசிட்டு இருக்க. நீ ஆடுறனா சொல்லு, நான் உனக்கு கேமரா காட்டுறேன், நீ ஆடு சரியா? மிஸ்டர் ரவுடி இன்னைக்கு நீங்கள் டான்ஸ் ஆட போகிறீங்களா? இல்லை மிஸ்டர் ரவுடி, அவங்க சும்மா என்னைய வம்பிழுத்துட்டு இருக்காங்க. எனக்கு ஆடவும் தெரியாது பாடவும் தெரியாது. நேற்று பாட்டு பாட வச்சிட்டாங்க கருமம்.
ஜனல் அலியா, you are from which place? Coimbatore. நீங்கள் எந்த ஊர்?
ஜனலாலி ஜனலாலியா.
ஜனலாலி, அதான் ஜனா. நீங்கள் எந்த ஊர் ஜனா? எஸ் கமெண்ட் படிக்கவே இல்லை மிஸ்டர் ரவுடி. உங்கள் கமெண்ட் படிச்சேனே, பரவாயில்ல, இன்னைக்கு ஆடுங்க. Sorry mister rowdy. Dance எல்லாம் ஆடணுன்னா ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கெலாம் வேணாம். நமக்குலாம் டைம் கிடையாது, ஆடவும் தெரியாது. அது லைவ்லலாம் யாராவது ஆடுவாங்களா? லைவ் வந்து சும்மா நம்ம பேசுறதுக்காக தான். ரவுடி தலை என்ன ப்ரோ, சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டீங்களா? சப்ஸ்கிரைபர் நீங்கள் சொல்லுங்கள், ஆடுறேன். கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ஆடி வந்து ரீல்ஸாக போடுறேன், ஓகேவா? ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள். லைவ்லலாம் ஆட முடியாது. ஆசா Ruban dance. ஆஷா லைவ்லலாம் ஆட முடியாது ஆஷா, புரிஞ்சுக்கோங்க. அவர் டான்ஸ் பண்ண சொல்லுங்க, முடியாது. சாரி, எப்போ ஆடுவீங்க? ஆடுங்க. சாரி ப்ரோ, இப்போ எல்லாம் ஆட முடியாது ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தயவு செஞ்சு ப்ரோ ஏதாவது பேசுங்க, எல்லாரும் பேசலாம். என்ன சாங்னா பண்றீங்க? நீ எந்த சாங் ஆடுறேன்னு சொல்றா ஜாக்கு? ஒரு ஸ்டெப் போடுங்க. சாரி ப்ரோ, ரீல்ஸில் ஆடி இருக்கேன் ப்ரோ, போய் பாருங்க போங்க. என்னோட யூடியூப்லேயும் ஷார்ட்ஸ்லேயும் இருக்கும் நான் ஆடி போட்டது, அதில் பாருங்க. வேணானா நீங்கள் தான் சிங் ஃபேனா? புரியலடா. எல்லாத்துக்கும் வேணா ஒரு டான்ஸாக இருக்கு போல. இன்னைக்கு ஜாக்சனை காட்டுறேன், ஓகேவா? அவன் எங்கே போனாலும் அவன் இன்னைக்கு அவனை காட்டுறேன் நான். ஏன்னா அவன் தான் இந்த டாபிக் இப்போ எடுத்து விட்டது.
நான் வந்துடுறேண்ணா. நான் டீ சாப்பிட்டு வந்துடுறேண்ணா.
ரூபானா டீ சாப்பிடு.
ஆ, வேண்டாம் வேண்டாம். வீடியோஸ்ல பார்த்தாச்சு ரூபன்.
கைஸ்.
இப்போ லைவ்ல டான்ஸ் ஆடுங்க. ஆசா வேண்டாம். லைவ்லலாம் டான்ஸ் ஆட வேணாம் ஆசா, புரிஞ்சுக்கங்க. நார்மலா ஆடும் போது கேவலமா இருக்கும். இதை லைவ்ல நல்லாவா இருக்கும் சொல்லுங்க. ஃபோன் கொடு. வேற பேசலாம். அதுதான். அப்படி வாங்க. கூட கான்டாக்ட் எங்கடா இருக்கு? ஆ? இங்க இருக்குதா? அண்ணா இப்போ நல்லா சிரிப்பாங்க பாருங்க. ஓ சிரிப்பேனே. டேய் டேய் எப்படி போச்சு? அப்படியே போச்சு ஆசா. உங்களுக்கு எப்படி போச்சு? ஹலோ ஹலோ, நான் ரூபன் பேசுகிறேன். நீங்கள் யார் பேசுறது? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூப்பிட்டேன். ஆமாம், இதுதான் ராஜேஷ் நம்பரு. ஜாக் எங்கே காணோம்? இந்துக்கா வீட்டுக்கா? அந்த அக்கா பொண்ணே லைவுக்கு வர சொல்லு. ஆசா நல்லா போச்சு Ruban. Okay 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 okay. Black B Tara. எல்லாரும் லைவுக்கு வாங்க எல்லாரும். அண்ணா யாருன்னா கிறிஷா? என்ன கிறிஷா? யாரு கிறிஷா? நீ அமைதியா இருக்க மாட்டியா ஜாக்கு? ஹாய் ப்ரோ, வாங்க மிஸ்டர் ஸ்டேஜ் வாங்க. என் க்ரஷ் எல்லாம் என் லைவ் எல்லாம் பார்க்காதடா. ஃபோனில் கேட்குறேன். ஃபோனில் டேய், ஃபோனில் க்ரஷ் எல்லாம் இல்லைடா. Crazy Bujji hi. Mister Strange hi. Jack bro என்ன பண்ணுறீங்க கிரேசி புஜ்ஜி? சும்மாதான் ப்ரோ. நீங்கள் எல்லாருமே சும்மாதான் ப்ரோ இருக்கோம்.
வெளியே கிரேசி புஜ்ஜி வெளியே இருக்கேன். வெளியே எங்க? வீட்டுக்கு வெளியே இருக்கீங்களா? வாசப்படியில் உட்காந்துருக்கீங்களா? Okay bro. Jack என்ன பண்றது? Ruban வாங்கி தர மாட்றாங்க. என்ன அது வாங்கி தர மாட்றாங்க? நந்தினி ஹாய். கிரேசி புஜ்ஜி இல்லைங்க. என்ன இல்லைங்க? சாப்பாடு கூட வாங்கி தர மாட்றாங்க. நல்லா வீட்டில் போய் சாப்பிட்டு வர, அப்புறம் என்னடா? கிரேசி புஜ்ஜி கொஞ்சம் வெளியே வந்தா ஒரு ஒர்க் விஷயம். Okay okay. Hi Nandini. Vulcan யார்ரா அவன்? வல்கன் யார்ரா? வல்கேனா? என்ன பேரு? வல்கனா? ஏதோ வல்கனா வல்கனா மெசேஜ் பண்ணியிருக்கேன். Nandini, how is your day? நந்தினிக்கு இன்னைக்கு பர்த்டே தானே?
Happy birthday.
Nandini good. Nandini சாப்பிட்டாச்சா? Jack happy birthday. ம் had your meal. Dhanasekar வணக்கம். கோவில் மலையா? வணக்கம். கோவில் மலையா? இல்ல ப்ரோ, இன்னைக்கு மழை இல்ல. உங்க ஊர்ல மழையா? Wish you happy birthday Nandini. வாங்க லைவுக்கு. எப்ப பார்த்தாலும் யாரும் வரவே மாட்டீங்க. வேற ஏதாவது பேசுங்க.
சரியா போச்சு, என்ன போச்சு?
எங்க ரஞ்சித்லாம் யாரையும் காணோம்.
ஏய், நம்ம வீட்டுல சாப்பிடணும் போல. நம்ம வீட்டுல சாப்பிடலாம் போல.
ம்.
ஹலோ ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? இங்கே யாரையும் காணோம். எல்லாரும் ரொம்ப பிஸி போல. 9 மணிக்கும் எல்லாரும் மின்னல் வேகத்தில் வராங்க, மெசேஜ் கமெண்ட் பண்ணுறாங்க, ஓடிடுறாங்க. ஃபைனல் டிசிஷன் அது
ம், ஃபைனல் டெஸ்டினேஷன்.
எத்தனாவது?
மூணாவது இது எப்படின்னு தெரியல.
பாரு பாரு. என்னடா யாரையுமே காணோம் லைவ்ல.
நான் வந்தாதான் வருவாங்க.
வருவாங்க. கிரேசி புஜ்ஜி.
நான் வந்தாதான் வருவாங்க. பாக்குறீங்களா? வரட்டா?
ம்,
கிரேசி புஜ்ஜி, ஸ்ரேயா,
எவ்வளோ வேணா பெட்டு கட்டுறேன், நான் வந்தாதான் வருவாங்க. பாருங்க, இப்போ பாருங்க, நான் பண்றேன்.
சரி வா வா உள்ள வா.
ஜாக்.
ரெண்டு பேரும் சூப்பரா.
ஜாக் காய்ஸ் லக்ஷ்மி வினோத் ஹாய் தம்பி, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? Jack 2 minutes okay. Nandini thanks strange. Guys எல்லாம் வாங்க பார்க்கலாம். Bhuvana Kannan hi. Lakshmi Vinod hi தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? புவனா கண்ணன் என்ன பண்ற? சும்மா தான் லைவ் போட்டிருக்கேன், நீ என்ன பண்ற? சாப்பிட்டியா? சாப்பிடல. ஜாக் தலை எங்க ஜாக்கே ஜாக்கு காணோம். காய்ஸ் 3 பேர் லைவ்ல இருக்கீங்க. 3 பேர்த்துக்கும் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நான் இப்போ லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன். நம்ம 9:30க்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஓகேவா?
9:30 ஸ்டார்ட் பண்ணி 11:30 வரைக்கும் ஓடுறோம்.
11:30 வரைக்கும் இல்லை, 9:30க்கு ஆரம்பித்து கொஞ்ச நேரம் பார்ப்போம், அப்போயாச்சும் யாராவது வரீங்களான்னு. ஓகேவா? பாய்.